தட்டி பாக்குறேன். இதுதான் தமிழங்கிறது. தனக்குன்னு வரப்ப எல்லாமே செக் பண்ணிடுவேன்.
கோடி கோடியாக பணத்தை குவித்து வைத்திருக்கும் எங்கள் கோடீஸ்வர நடுவர் அவர்களே, சொன்னோன்னா எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா உண்மைதான். எனக்கு ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காங்க, புண்ணிய கோடி தனுஷ் கோடின்னு.
ஆனா இதை பேரன்பும் பெரும் காதலும் கொண்ட பாசத்திற்குரிய நடுவர் அவர்களே, கேட்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
அது கை தட்டல, எங்க மகிழ்ச்சி? கை தட்டலையே.
அப்ப வெறும் வார்த்தையில கூட பணக்காரன்னு சொன்னா அதிர்ச்சியா தான் இருக்கும், பாசக்காரன்னு சொன்னா தானே மகிழ்ச்சியா இருக்கு. பாசத்திற்குரிய நடுவர் அவர்களே, அதே பாசத்தோடு ஊர் விட்டு ஊர் வந்தாலும் பார்க்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் தீதி என்றும் பையா என்றும் உறவு சொல்லி அழைக்கும் அன்பிற்கினிய தமிழ் தோழமைகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் மிக பணிவான வணக்கங்கள்.
தமிழ்னு தெரிஞ்ச ஒரே வார்த்தை ஹிந்தியில பையா. அதை வச்சே வாழ்ந்துருவானே. இன்னொன்னு கரம் பாணி, அப்புறம் கண்டா பாணியா, கண்டா பாணி, கொண்டா பாணின்னு அவன் கையெடுத்து கும்பிட்டு அவன்லாம் ஏன் தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப தமிழ்நாட்டு வேலை செய்யற ஹிந்தியில பேசுனா நல்லா தமிழ் தெரியும் சார், செருப்பால் அடிக்கிறான் நம்மள, பேசாத.
டெல்லி வாழ் தமிழ் சொந்தங்களில் என்று சொல்லி வணக்கம் சொன்ன ஹேமவர்தினிக்கு என்னுடைய ஸ்பெஷல் வணக்கம்.
டெல்லி வாழ் பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்லிருக்கணும், ஏன் தமிழ் சொந்தங்கள்னு சொன்ன?
ஹேமவர்தினி ரொம்ப அழகா பேசிட்டு போனாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பணம் சம்பாதிக்கலன்னா நீ எல்லாம் ஒரு அப்பாவான்னு பையன் கேட்பானா.
ரொம்ப கொடுமையான கேள்வி.
ஆனா நீங்க பணத்து பின்னாடியே ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட கொடுமையான கேள்வி கேட்பான், நீதான் என் அப்பாவான்னு கேட்பான்.
அருமை அருமை. அப்படி ரசிக்கிறாங்க வேற, அப்படிதான் ரசிக்கணுங்க. அது சொல்லுவாங்க அந்த அம்மா, ஆஹா ஆஹா அப்படின்னு சில பேர் விட்டு முறைச்சு நம்மளவே பார்ப்பாங்க. நம்ம கான்ஃபிடண்டே உடைச்சு, நீ எல்லாம் ஏன்டா பேசுறத, ஏன் பிறந்த, கூட்டா வந்துருங்க, அசிங்கப்படுத்தி. நல்ல வேளை அப்படி நீங்க யாரும் இல்லை, அழகா ரசிக்கிறீங்க.
அடுத்து திருவள்ளுவர் எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. திருவள்ளுவர் சொல்றாரா, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி அங்குன்றாராம். மனசாட்சியோட சொல்லணும், 2000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பொருள்னு சொன்னது இந்த பொருளை தானா? பொருள்னு அவர் சொன்னது செல்வத்தை, செவிச்செல்வம், மக்கட் செல்வம், இது எல்லாத்தையும் தான் திருவள்ளுவர் சொன்னாரே தவிர நீங்க சொல்ற பணம் காசு அவர் சொல்லல.
இன்னொரு நல்ல விஷயத்த கபிலா ஞாபகப்படுத்தினாங்க. மக்கள் செல்வம் பொருள் சொல்றோம் இல்லையா, ஆனா பணத்துக்கு தமிழ் என்ன பேர்ரா?
செல்வம்
அது ஏன் தெரியுமா செல்வம்ன்றது? அது என்னைக்குமே சம்பாதிச்சுட்டு இருக்காது.
எங்க வேணாலும் செல்வமா.
அது செல்வதால் செல்வம் என்று பெயர். அது போயிடும். நம்மகிட்ட இருந்து அடுத்த தலைமுறைக்கு போகும். கடனா கொடுப்போம், திருப்பி வராது. நண்பன் ஒருத்தன் வருவான், ஏமாத்திட்டு போயிடுவான். உன்னை நம்பிதான் பிசினஸ்ல இறங்குறேன்னு சொல்லுவான், நம்மள அவன் ஃபர்ஸ்ட் கெடுப்பான். அதனாலதான் அது செல்வம் போயினே இருக்கும், நிக்கவே நிக்காது.
அடுத்து திருவள்ளுவரை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் கண்ணதாசனை கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா, இப்பதான் நான் கவனிக்கிறேன். ஆமா,
அவர் சொன்னாரா, அண்ணன் என்னடா தம்பி என்னடான்னாரா. அதே கண்ணதாசன் தான் சொன்னாரு, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பி தானடான்னு சொன்னார்.
ஆஹா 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 ஆஹா.
அடுத்து இதெல்லாம் சொன்னா நமக்கு புரிஞ்சுக்கணும்னு வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுல 6 ஃபேக்டர் இருக்கு. நாங்களும் ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் படிச்சிருக்கோம். ஒரு ஃபேக்டர் தான் அந்த ஜிடிபி பெர் கேபிட்டா. மிச்சம் இருக்கிற ஃபேக்டர்லாம் என்ன தெரியுமா? Social support. ஒருவருக்கொருவர் எப்படி இந்த சமூகத்தில் இணைந்து வாழ்கிறார்கள் என்பதை வைத்துத்தான் அந்த நாடு மகிழ்ச்சியான நாடா இல்லையானே தீர்மானிக்கிறார்.
நீ என்கிட்ட சொல்லலாம், ஆன்னு கேட்டுப்பேன். அங்க நடக்காத மணி ஃபுல் ரிப்போர்ட்டையும் படிச்சிருக்கு, நீ ஒரு பக்கம் மட்டும் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
பணத்தை வச்சு எதை வேணாலும் வாங்கிடலாமா? ஹேமவர்தினி நான் கேட்கிறேன், பணத்தை வச்சு அன்பு வாங்கிடுவீங்களா? நிம்மதியை வாங்கிடுவீங்களா? மன நிறைவை வாங்கிடுவீங்களா? பணத்தால வாங்க முடியாத விஷயம்தான் மகிழ்ச்சி. அதை தரக்கூடியது குடும்பம் ஒன்றுதான்.
அருமை அருமை அருமை.
அடுத்து சென்டிமெண்டலா டச் பண்றாங்க. கொடுத்து மகிழ பொருளாதாரம் வேணும். இன்னைக்கு பொருளாதாரம் இருக்கிற எல்லாரும் கொடுக்குறாங்க.
அதான் சொல்லு.
கொடுத்து மகிழ பணம் தேவையில்லை, மனம்தான் தேவை.
ஆ இல்ல கரெக்டா. இப்ப யோசிச்சு பாருங்க, சில வீடியோ வைரல் ஆகும், நம்ம பார்ப்போம், நம்ம கண்கள் கலங்கும். தெருவோரத்தில் தனக்கே வாழ்வாதாரம் இல்லாத ஒரு பிச்சைக்காரர், கையேந்துபவர், யாசகர், அவருக்கு கிடைக்கிற உணவில் அவரை சுற்றி வருகிற நாய்க்கும் உணவிடுகிறார் என்பதில் இருக்கிறது மகிழ்ச்சி. பொருளாதாரம் இல்லையே. கரெக்ட்.
எங்கள் அணிக்கு அடிப்படையா ஒரே ஒரு கேள்விதான். இங்க பணம் வைத்திருக்கிற எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா?
இவ்வளவுதான் கேள்வி. வக்கீல நோட் பண்ணு.
இல்லைன்னா
சும்மா தலையாட்டிட்டு உட்காந்துருக்க ஆடியன்ஸ் மாதிரி. பணம் வச்சிருக்க எல்லாம் சந்தோஷமா இருக்கானா? எழுதுக, நான் எழுதுவா?
வறுமை கோட்டின் கீழ் இருக்கிறவர்கள் எல்லோரும் வருத்தத்தோடு இருக்கிறார்களா? இதுக்கு நீங்க ஆமான்னு சொல்லுங்க, நாங்க பணம் தான் மகிழ்ச்சி தருதுன்னு ஒத்துக்கிறோம். இப்ப இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பம்னோனே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வர குடும்பம் எது? திரு முகேஷ் அம்பானி அவர்களுடைய குடும்பம்.
அம்பானி, அதானி, இதெல்லாம்
பிறந்தா அவர் வீட்டுல தாண்டா பிறக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுற அளவு சமீபத்துல ஒரு திருமணம் நடந்தது.
அந்த திருமணத்தோடைய மணமகன் திரு அனந்த் அம்பானி கிட்ட ஒரு இன்டர்வியூ நடத்துறாங்க.
ம்
அந்த இன்டர்வியூல கேட்கப்பட்ட கேள்வி, உங்களுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
ம் ம்
கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு அம்மா தான் பிடிக்கும்னு. அதுக்கு என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? நான் 140 கிலோ எடையோட இருந்தப்ப, வெறும் இலை தழைய மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தப்ப, எல்லாம் கொட்டி கிடந்த போதும் எனக்காக எங்க அம்மா என்னோட சேர்ந்து அதே இலை தழைய சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருந்தா. கருவுக்குள்ள எனக்காக சாப்பிட்ட அம்மா வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்காக சாப்பிடாம இருந்தான்னு சொன்னார். இப்ப மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி என்பது பணத்தால் வரவில்லை, பாசம் கொண்ட மனத்தால் தான் வருகிறது.
அருமை அருமை அருமை. நானும் இன்டர்வியூ பார்த்தேன், அது இங்கிலீஷ்ல இருந்ததுனால சரியா புரியல எனக்கு. இவ்வளவு பேசியிருக்காங்க போல.
நான் சொல்ற அந்த சிச்சுவேஷன் மட்டும் அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்களேன்.
ம்
ஒரு கூரை வேய்ந்த வீடு, அங்கங்கே தெரியும் ஓட்டைகள், அதன் உள்ளே எட்டி பார்க்கும் நிலா.
இமேஜின் பண்ணுங்க. ம் ஆஹா
பாடுபட்டால் தான் அன்றைக்கான சாப்பாடு. தட்டிலே பங்கிட்டு வைத்தால் தட்டுப்பாடு வரும் என சட்டிக்குள்ளே கையை விட்டு உருண்டை பிடிக்கும் அம்மா.
அடடா அடடா
இப்படி அன்பும் ஆனந்தமும் பெருக்கெடுக்கும் இரவு உணவு. இந்த சிரிப்பு சத்தங்களுக்கு முன்னால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த சிரிப்பு சத்தங்களுக்கு முன்னால் உங்கள் சில்லறை சத்தங்கள் தோற்றுப்போம்.
ஆஹா ஆஹா.
ஹேமவர்தினி அவர்கள் PhD தமிழ்ல பண்றாங்க. அதனால தொல்காப்பியத்தெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க.
ஏமா
நீங்க மட்டும் தான் தொல்காப்பியம் சொல்றீங்களா? நாங்க புறநானூறு சொல்லுவோம், கேளுங்க.
ஏமா எம்பிஏனா அதை மட்டும் நீ படிக்க வேண்டியதானே? அவர் என்னதான் பண்ண எல்லாத்துக்கும் பதில் பதில் சொன்னா.
புறநானூறுல ஒரு பாட்டு, படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வராயினும். அதாவது நீங்க பெரிய செல்வந்தரா இருந்தாலும் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வச்சாலும் நமக்கு எது தெரியுமா சந்தோஷம்?
ம்
குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குற மக்கள்.
ஆ
அதாவது என்னன்னா, நீங்க 1000 பேருக்கு சாப்பாடு போடலாம், பெரிய பணக்காரரா இருக்கலாம், ஆனா அந்த நெய்ச்சோறு இருக்குல்ல, அதெல்லாம் அமுக்கி பிசைஞ்சு உடம்ப பூரா அப்பிக்கிட்டு நடந்து வர வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையே வேஸ்ட்னு புறநானூறு சொல்லுது.
அடடா அடடா.
எதிரணியில அடுத்து பேச போற அருண் கிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
கேளுமா, வக்கீல் எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாப்ல, சம்மந்தம் இருக்கோ இல்லையோ.
அவருக்கு சமீபத்துலதான் கல்யாணம் ஆச்சு, ஒரு 4 மாசம் இருக்கும் கல்யாணம் ஆகி.
ஆமா.
அடுத்த வருஷமே ரத்தின மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை மேல, பிஞ்சு குழந்தை மேல ஒரு வாசனை வரும்.
ம்
அவர் வீட்டுல கட்டு கட்டா வச்சிருக்கிற செலவு நோட்டு மேல ஒரு வாசனை வரும்.
அது எப்படி என் வீட்டுல சம்பாதிக்கிறது தெரியுதா, அவன் வீட்டுல சம்பாதிக்கிறது? என்ன பண்ற நீ? பிஹெச்டி பண்ற, வீட்டுல வந்து எட்டி பார்த்துட்டு போறியா?
இப்ப மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு எந்த வாசம் மகிழ்ச்சியை தரும்? அந்த குழந்தையின் மீது வருகின்ற வாசமா, இல்லை அந்த சலவை நோட்டின் மீது வருகின்ற வாசம்?
இவன் குழந்தைகளே நோட்டை போட்டு ரெண்டையும் வந்து பார்ப்பான்.
நான் லாஜிக்கலாவே இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப மனித குலம் தோன்றி ஏறத்தாழ 15 லட்சம் ஆண்டுகள் ஆயிடுச்சு.
எப்படி?
இந்த கூடி வாழ்ற அமைப்பு முதல் தாய் முதல் குழந்தையை பிரசவிக்கும் போதே ஆரம்பமாயிடுச்சு. ஆனா நீங்க சொல்ற பணம் இந்த உலகத்துக்கு வந்தே ஒரு 3000 வருஷம் இருக்குமா?
அருமை அருமை.
அப்ப 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பணம் அறிமுகம் ஆகுறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் குடிகள், ஆதி குடிகள்லாம் மகிழ்ச்சியா இல்லையா?
அப்ப என்ன பொருளாதாரத்துக்கு ஓடிட்டு இருந்தாங்க, புலி துரத்து ஓடிட்டு இருந்தாங்க.
ஆதியில இருந்தே நம்ம மகிழ்ச்சியா தான் இருக்கோம். குடும்பங்கிற அமைப்பு வந்ததுல இருந்தே நம்ம மகிழ்ச்சியா தான் இருக்கோம். ஆனா பாதியில வந்த இந்த பணத்தாலதான் மகிழ்ச்சியா இருக்கோம் நீங்க சொல்றது லாஜிக்கலாவே இடிக்குது. இப்போ ஆபீஸ்ல மேனேஜர் ஒரு வேலையை தெளிவா செய்ய மாட்டியா அப்படின்னு திட்டும் போது நீ ஒரு வேலையை தெளிவா சொல்ல மாட்டியான்னு திருப்பி திட்டணும்னு தோணும். ஆனா திட்ட முடியுமா?
எப்படி முடியும்? செவுல்லே விட்டு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
ஏன்னா manager, client, customer, partner, team leader யார் என்ன சொன்னாலும் வேற வழியே இல்லாம என்ன சொன்னாலும் போட்டுட்டு பணம்ங்கிற அந்த ஒற்றை விஷயத்துக்காக அத்தனை அவமானங்களையும் பொறுத்து கொண்டு பல்லை இழித்து கொண்டு வாழ்கிறோமே, அந்த கட்டாயம் இருக்கிறதே, அது ரொம்ப பெரிய வருத்தம். அப்ப இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறதே ரொம்ப பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு சார். அந்த ஸ்ட்ரெஸ் எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதுன்னு தான் நாங்க கேட்கிறோம்.
ஆனா ஆபீஸ்ல எடுத்துட்டு வந்த அந்த ஸ்ட்ரெஸ்ஸ சம்பந்தமே இல்லாம மனைவிட்டையும் குழந்தைகிட்டையும் நீங்க ஈவிரக்கமே இல்லாம காமிச்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் நீங்க சாப்பிடுறீங்களான்னு கேட்கிற ஒரு மனைவி இருக்கிற வரை உங்கள் வாழ்க்கை வரம் என நினைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் குடும்பம்.
ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும் போதும் நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு அப்படி இல்லை. உங்களுக்கு திட்டணும்னு தோணுச்சுன்னா தயக்கம் இல்லாம திட்டலாம், அழணும்னு தோணுச்சுன்னா கூச்சமே இல்லாம அழலாம்.
ஆமா, மேனேஜர் திட்டுறப்ப நமக்கு என்ன தோணும்? திருப்பி அதே மாதிரி புருஷன் திட்டுறப்ப மனைவிக்கும் தோணும்.
திட்டணும்னு தோணும்.
திட்ட மாட்டாங்க. நம்ம ஆம்பளை என்ன நினைச்சுக்கிறோம்? தோணாதுன்னு நினைச்சுக்கிறோம். ஒரு நாள் அந்த அம்மா டோரை ஓபன் பண்ணுச்சு, அந்த வீட்டு டோருக்குள்ள நாம போக முடியாது. இந்திய குடும்பங்கள் சிறப்பு, இந்திய குடும்பங்கள் மாதிரி உலகத்துல கிடையாது, இந்திய குடும்பங்கள் உரிக்கிற வெங்காயம் மாதிரி உலகத்துல கிடையாது. எல்லாத்துக்கும் யார் தெரியுமா காரணம்? இந்திய குடும்பங்களில் வாழ்கிற பெண்களுடைய சகிப்புத்தன்மை மட்டும்தான் காரணம். வேற எதுவும் நம்ம குடும்பத்தெல்லாம் காப்பாத்தல. நாம கொண்டு வர துட்டு, சேர்க்கிற சொத்து எதுவும் காரணம் இல்லை. அந்த அம்மா அமைதியா இருக்கு, பைத்தியம் கத்தட்டும்.
அப்ப வீட்டுலதான் நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி இருக்கலாம். ஆடணும்னா ஆடலாம், பாடணும்னா பாடலாம், கால் மேல கால் போட்டு உட்காரணும்னா உட்காரலாம். கவனித்துக் கொள்ளுங்கள், எந்த இடத்தில் நீங்கள் நீங்களாக இருக்க முடிகிறதோ அந்த இடம் மட்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடமாக இருக்கும்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். மகிழ்ச்சிக்கு ஒரு இடம் தேவையில்லை, அது அந்த இடம். நோட் பண்ண வக்கீல் சும்மா நீ கைதட்டிட்டு உட்கார்ந்துருக்க.
குடும்பத்துல கிடைக்கிற மகிழ்ச்சிக்கு ஜிஎஸ்டி கிடையாது, இன்கம் டாக்ஸ் கிடையாது, ரைடு கிடையாது, வெல்த் டாக்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. வர்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் சிந்தாம செதறாம நீங்க அள்ளிக்கலாம். அதனாலதான் புயலோ பூகம்பமோ சுனாமியோ வரும்போது உசுருக்கு பயந்து ஓடுறப்ப கூட நிலப்பத்திரத்தையும் நகையையும் பணத்தையும் எடுத்துட்டு வெளியில வர மாட்டோம். அம்மாவையும் அப்பாவையும் பிள்ளையும் குட்டியையும் தானே இழுத்துட்டு வெளியில ஓடி வரோம். ஏன்னா நமக்கு தெரியும், பணத்தை இழந்தா திரும்ப சம்பாதிச்சிடலாம், பந்தத்தை இழந்தா.
ஆஹா ஆஹா, அருமை. அதாவது நமக்கு கீழே இருக்கிறவங்களை பார்த்துட்டா மேல இருக்கிறவங்களை நாம பார்த்துப்போங்கிற மாதிரி மேல இருக்கிறவங்களும் கை தட்டலாம். இங்க உத்து பார்க்க காஞ்சூரிங் படம் ஓடல, ஏதோ நாங்க எல்லாம் நான் அப்பப்ப கவனிச்சுட்டு தான் இருக்கேன். எனக்கே இந்த லைட்டா அரசு குரசுலாம் உங்க முகம் தெரியுது. ஆனா ஒரு 2-3 பேர் கை தட்டுறீங்க, மத்தவங்க அமைதியா இருக்கீங்க. நீங்களும் கை தட்டலாம், தப்பு இல்லை.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, நம்ம 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு போன் வாங்குறோம்.
சரி,
வாங்கின அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு இருக்கும்? அந்த கம்பெனி அடுத்த வருஷம் ஒரு புது போன் ரிலீஸ் பண்ற வரைக்கும் இருக்கும்.
ஆமா,
மாடல் மாடலா போன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சந்தோஷம் பழசு பழசா ஆயிட்டே இருக்கும். ஆனா குடும்பம் அப்படி இல்லை. நம்ம நண்பர் நாகமுத்து பாண்டியன் சொன்ன மாதிரி, காய்ந்த புற்கட்டாய் நீ இருந்தாலும் பரவாயில்லை, நீ இருக்கின்றாய் என்ற நினைவே போதும்னு எவ்வளவு பழசானாலும் சந்தோஷம் அப்படியே இருக்கும்.
அவன் பாரதிதாசன் நினைச்சதை சொல்லல.
எங்க வீட்டு பக்கத்துல ஒரு இளநி கடை இருக்கு. அங்க ஒரு அம்மா இளநி கடை போட்டிருப்பாங்க. அந்த பக்கத்திலேயே பிளாட்ஃபார்ம்ல அவங்களுடைய 2 வயசு குழந்தை கிழிஞ்ச அந்த கூரை பாயில உட்கார்ந்துருக்கும். அந்த அம்மா ஒவ்வொருத்தர் வரும்போதும் அந்த இளநியை சீவி சீவி கொடுக்கும்போது மேல ஒரு தகடு வரும்ல, அந்த தகடு தான் அந்த குழந்தையோட விளையாட்டு சாமான். ஆனா அந்த குழந்தை முகத்துல அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு தேவை பணத்தை கொட்டி வாங்குற காஸ்ட்லியான விளையாட்டு சாமான் இல்ல, அப்பப்ப திரும்பி பார்க்கிற அம்மாவுடைய அருகாமைதான்.
அடடா அடடா அடடா,
வயசானதுக்கு அப்புறம் நம்ம அம்மா அப்பாவுக்கும் அப்படிதான். நீங்க 10,000 ரூபாய் கொடுத்து மெய்டு வைக்க வேண்டாம், 20,000 ரூபாய் கொடுத்து நர்ஸ் வைக்க வேண்டாம், 2 வார்த்தை அன்பா பேசினா போதும்.
எல்லா பேரும் பிஸியா இருக்கு. அம்மா மீட்டிங்ல இருக்கம்மா, பெத்தாதான்டா மீட்டிங்கே போவ அப்படின்னு தோணும். பேச சரி, ரெண்டு பைத்தியம் நினைச்சது இருக்கும். முதல் பைத்தியம் யாரும் உங்களுக்கு தெரியும்ல.
நீங்கள் வீசுகின்ற பணம் தரும் மகிழ்ச்சியை விட நீங்கள் விசிறுகின்ற வார்த்தைகள் தரும் மகிழ்ச்சியில் தான் அவர்கள் ஆயுள் நீட்டிக்கப்படுகிறது.
அதான் அதான்.
அவ எழுதுனா, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அதுக்கப்புறம் எழுதுனா பாருங்க, அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர்னு எழுதுனா.
அதுக்கப்புறம் எழுதினாலே அவர் தம் கையா
உண்மை.
துண்பதுதானே உண்பதுதானே. அன்பில்லாத பெண்கள் போடுற சாப்பாடு மாதிரி உலகத்துல கொடுமை எதுவும் இல்லை. ஆனா இப்ப அன்பாதான் சாப்பாடு போடுறாங்க, கொடுமையா இருக்கு. எல்லாம் இந்த யூடியூப் காரங்க எல்லாம் கொல்லணும்னு இருக்கு எனக்கு. சாக்லேட் தோசை, என் பொண்டாட்டிக்கு தோசையே சரியா வராது. இதுல எதுக்குடா எனக்கு சாக்லேட் தோசை? எல்லா வீட்லயும் அதான் சார். புதுசு புதுசா டிஷ்ஷை கிரியேட் பண்றாங்க. சமைத்துப்பார் சமைத்துப்பார், எவனா சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களாடா? சாரி, மைண்ட் வாய்ஸ் ஓப்பனா பேசு.
அப்ப பணம் இல்லாமல் படும் வேதனையை விட அன்பான குடும்பம் இல்லாமல் படும் வேதனை தான் ரொம்ப கொடியது. இப்ப நம்ம பணத்தை கொட்டி ஒரு பெரிய வீட்டை கட்டிடலாம். ஆனா அந்த வீட்டுல அன்பும் பாசமும் செலுத்த ஒரு குடும்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வெறும் செங்கலும் சிமெண்ட்டும் இருக்கிற ஒரு கட்டிடம் தான். அந்த கட்டிடம் குடும்பம் இல்லாமல் எப்போதும் வீடாக முடியாது.
ஆனால் செங்கலும் சிமெண்ட்டும் இருக்கிற வீட்டை பெண்களில் ஒத்துக்கொள்வதில்லை அப்படி என்று அருண் கேட்பார் என்று நினைக்கிறேன்.
சிம்பிளா சொல்றேனே, இப்ப ஒரு ஏடிஎம்ல ஒரு 1 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு நம்ம வந்துட்டு இருக்கோம்.
எந்த ஏடிஎம்ல ஒரு லட்சம் எடுக்க விடுறாங்க? நீ வேற ஏடிஎம்ல நம்ம பணத்தை நாம எடுத்து அதுக்கு ஃபைன் போடுறதுதான்.
சரி, 2 கார்டு போட்டு 2 ஏடிஎம்ல எடுத்துட்டு 1 லட்சம் ரூபாய் மொத்தமா எடுத்துட்டு வர்றோம்.
சரி,
வர வழியில ஒரு திருடன் அந்த பணத்தை பறிச்சுட்டு ஓடிட்டான்.
நல்ல உதாரணமே வராதா?
இப்ப அந்த பணம் தான் மகிழ்ச்சி நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம்.
சரி,
ஆனா ஒரே நொடியில இப்படிங்கிறதுக்குள்ள உங்களுடைய மகிழ்ச்சி உங்களுடைய பதட்டமும் கண்ணீருமாக மாறி போனது. உங்களுடைய மகிழ்ச்சி திருடனுடைய மகிழ்ச்சியாக மாறி போச்சுல.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இப்ப அந்த பணத்தை சரி திருடெல்லாம் எடுத்துட்டு போகல, நீங்க பத்திரமா வீட்டுல கொண்டு வந்து வச்சுட்டீங்க, ரொம்ப கவனமா பாதுகாப்பா கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நிம்மதியா இருக்க முடியும்?
அதுக்கப்புறம் குடும்பமே நிம்மதியா இருக்காது.
ஒரே ஒரு அறிவிப்பு வந்தா போதும், நீங்கள் பணம் எங்கேயும் செல்லும்னு நினைச்சது ராத்திரியோட ராத்திரியா செல்லா பணம் ஆயிரும். உங்ககிட்ட பணம் இருக்கும், ஆனா இருக்காது.
வரும்
அப்ப இந்த நிரந்தரமே இல்லாத ஒரு பணம் எப்படி உங்களுக்கு நிரந்தரமான மகிழ்ச்சியை தர முடியும்?
அட்டகாசம் தான்.
நீங்க கவனிச்சு பார்த்திருக்கீங்களா? பெண்களுடைய திருமண வயது 21 என்று எல்லா இடங்களிலும் எழுதப்பட்டிருக்கும்.
ஆமா,
ஆனால் ஒரு ஆணுக்கான திருமண வயது என்னவென்று எங்கேயுமே எழுதப்பட்டிருக்காது.
எப்ப அவனுக்கு
காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஆணுக்கான திருமண வயது அவன் தங்கையின் திருமண வயதை வைத்தே தீர்மானிக்கப்படுகிறது.
குடும்பத்தோட சூழலை வச்சுதான்.
ஏதோ ஒரு நாட்டுல எங்கேயோ இருக்கிற தன்னுடைய குடும்பத்துக்காக உடலை பணயம் வைத்து, உயிரை பணயம் வைத்து, இளமையை காவு கொடுத்து தன்னுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் ஒரு துறவியை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறானே அரபு நாட்டிலே சகோதரன். கொஞ்சம் அவனை யோசிச்சு பாருங்க. அவன் ஆசைப்படுறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். ராத்திரி ஆனா ஒரு 5 நிமிஷம் வீடியோ கால், அம்மா உள்ள எட்டி பார்த்து என்னப்பா தம்பி மெலிஞ்சு போன மாதிரி இருக்கியேன்னு அம்மா சொல்றதும், அந்த குழந்தை வந்து அப்பா எப்பப்பா வருவ, இந்த மாதிரியான வார்த்தைகள் போதும் அவனை உயிரோடும் உயிர்ப்போடும் வைத்திருக்கிறது. இப்ப அடுத்து வர அருண் கேட்பாரு, பணம்
அதான் இந்த இது ஃபாரின்ல போய் ஒர்க் பண்றவங்கள, வெளிநாடுகளில் போய் வேலை செய்யறவங்களை பத்தி சொல்றதுனால ஒரு புது கவிதை ஞாபகத்துக்கு வருது. பாலைவன மணலில் ஒட்டகம் மேய்க்கிற தருணத்தில் நிழல் கூட இல்லாத அந்த வெட்ட வெளி பிரதேசத்தில் அவன் பர்சில் வைத்திருக்கிற ஒற்றை புகைப்படம் அவனுக்கான தாகத்தை தணித்துக் கொண்டே இருக்கிறது என்று முடிகிறது அந்த கவிதை. பார்த்துதானே வாழ்றான் அத்தனை பேரும். குடும்பம் இருக்கு, குடும்பம் இருக்கு.
இப்ப அருண் குனிஞ்ச அந்த பாயிண்டா எழுதுறாரு. என்ன தெரியுமா கேட்பாரு?
அவன் எழுதல, நான் விலகிக் கொள்கிறேன்னு எழுதி என்கிட்ட கொடுக்குறான்.
எதுக்கு அரபு நாட்டுக்கு போறாங்க? பணம் சம்பாதிக்க தானே போறாங்க. அப்ப பணம் தானே மகிழ்ச்சி, இங்கேயே குடிசை வீட்டுல இருக்க வேண்டியதானே. இந்த மாதிரி எல்லாம் அவர் உருக்கமா வந்து மறுப்பு சொல்லுவார்.
இங்க வேறம்மா, நீ உன்னோட பேச்சை தான் பேசணும். அவன் என்ன சொல்லுவான்னு யோசிச்சு அதை நீ சொல்லக்கூடாது. இதுதான் பெண்கள்கிட்ட பிடிக்காது. இது நடந்துரும், நான் எதிர்பார்க்கிறேன், நடக்கும், அப்படி பேசக்கூடாதுமா அப்படின்னு அருண் சொல்றான்.
சம்பாதிச்ச பணத்தை பூரா கொண்டு வந்து கொட்டி கொடுக்க தனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லைன்னா அவன் இத்தனை வேகமாக பணம் சம்பாதிக்க ஓடுவானா?
அதானே என்ன பலாப்பழம் கொண்டு கொடுப்பான்.
எங்க ஆபீஸ்ல இது நடந்த சம்பவம். எங்க ஆபீஸ்ல ஒருத்தர் சொந்த காசுல ஒரு காஃபி கூட வாங்கி குடிக்க மாட்டார். வெளியில ஹோட்டலுக்கு போனா கரெக்டா பில்லு வர நேரத்துல எஞ்சி கை கழுவ போயிடுவார்.
அற்புதமான மனுஷன்.
அந்த அளவு கஞ்சம்னா கஞ்சம், கஞ்சம்னு கூட சொல்ல முடியாது, கஞ்ச் அவ்வளவுதான் சொல்லணும். அந்த அளவு கஞ்சம்.
அப்படி இக்கு கூட்ட நானான கா இக்குன்னு சொல்ல சொல்ல அந்த ஆளு.
திடீர்னு ஒரு நாள், இது உண்மையாவே நடந்த செய்தி, திடீர்னு ஒரு நாள் அவர் மனைவிக்கு கை கால் வரல. அடுத்த நாளே ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு போனவரு மனைவியை கூட்டிட்டு வேகமா டாக்டர்கிட்ட போறார். டாக்டர் சொல்றாரு, உங்க மனைவிக்கு ஸ்ட்ரோக், இமீடியட்டா சர்ஜரி பண்ணணும், 6ல இருந்து 7 லட்சம் ஆகும்னு சொல்றாரு. இல்ல, பணம் தான் என்னுடைய மகிழ்ச்சி, அதை செலவழிக்காம இருக்கிறது தான் என்னுடைய மகிழ்ச்சின்னு பணத்தை பாதுகாத்து வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தாரா? அதுவரை அவர் கஞ்சம் பிடித்து கஞ்சம் பிடித்து சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த பணத்தையும் கொட்டி கொடுத்தார். பத்தாவதுக்கு வட்டிக்கும் வாங்கினார். அப்ப
ஆனால் பணமா கொடுத்தார்,
பணம் கொடுத்தார். அந்த பணத்தை எதுக்கு கொடுத்தாருங்கிறது தான் இங்க முக்கியம்.
அதுதான்
ஹேமவர்தினி சொன்ன மாதிரி பணம் தான் இங்க அல்டிமேட் கிடையாது, குடும்பம் தான் இங்க எல்லாருக்குமான அல்டிமேட். அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பணம் ஒரு கருவிதானே தவிர அந்த பணம் நேரடியான மகிழ்ச்சியை தந்துவிட முடியாது.
Very good.
நிறைவாக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்.
அதுதான் எனக்கு பிடிச்சது.
பணம்ங்கிறது வெறும் காகித பூ, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா அட்ராக்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதுல ஒரு வாசனையும் வராது. குடும்பங்கிறது செடியில பூக்கிற பூ மாதிரி, வாடி போகலாம், உறவுகளால் பிரச்சனை வரலாம், ஆனால் மிக நிச்சயமாக மறுபடியும் பூ பூக்கும். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.